بسم الله الرحمن الرحيم. إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق. நிச்சயமாக இந்த வேதத்தை மக்களுக்காக ஹக்கை கொண்டு, உண்மையை கொண்டு நாயகமே உங்கள் மீது நாம் இறக்கி வைத்தோம். ஃபமன் இஹ்ததா ஃபலினஃப்ஸி, யார் நேர்வழி பெறுகிறாரோ அதனால் அவருக்கு தான் லாபம். வமன் தல்ல ஃபைன்னமா யதில்லு அலைஹா, யார் வழி தவறி போவானோ அவர் தனக்கு பாதகமாகவே வழி தவறி போகிறான். வமா அன்த அலைஹிம் பிவக்கீல், நாயகமே நீங்க ஒன்றும் அவங்களுக்கு பாதுகாவலர் கிடையாது. அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா. அல்லாஹ் தஆலா உயிர்களை அவை மரணிக்கின்ற போதும், மரணிக்காதவைகளை அவைகள் தூங்குகின்ற போதும், அவைகள் நித்திரையிலே இருக்கின்ற போதும் உயிர்களை அல்லாஹ் கைப்பற்றுகின்றான். ஃபயும்சிகுல்லதி கதா அலைஹல் மௌத், யார் மீது மரணத்தை அவன் விதித்து விட்டானோ அந்த உயிரை அவன் தடுத்து வைத்துக் கொள்கிறான். வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முசம்மா, மற்ற உயிர்களை குறிப்பிட்ட தவணை வரையிலும் அவன் அனுப்பி வைக்கின்றான். இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன், சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு இதிலே அத்தாட்சிகள் இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய நபிக்கு அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நாயகமே உங்களுக்கு இந்த குர்ஆனை உண்மையான வேதமாக, நேர்வழி காட்டக்கூடிய வேதமாக, முழு ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் ஹிதாயத்து கொடுக்கக்கூடிய வேதமாக இந்த வேதத்தை நாம் இறக்கி வைத்தோம். யார் இந்த வேதத்திலே சொல்லப்பட்ட விஷயங்களை ஏற்றுக்கொண்டு நேரான பாதையிலே நடப்பானோ அதனால் லாபம் அவனுக்கு தான். அதனால் லாபம் அடைய போவது அவன்தான். நேரான பாதையை காட்டக்கூடிய அந்த குர்ஆன் இருந்தும் யார் தவறான பாதையை பிடிப்பானோ, குர்ஆன் படி நடக்கிறதில்லை அப்படின்னு சொன்னா, வமன் தொல்ல ஃபஇன்னமா யதில்லு அலைஹா, அவன் தனக்கு பாதகமாகவே அவன் வழி தவறி போகிறான். அவன் தனக்குத்தானே கெடுதி பண்ணி கொண்டு இருக்கிறான், அவ்வளவுதான். வமா அன்த அலைஹிம் பிவக்கீல், நாயகமே நீங்க ஒன்றும் அவங்களுக்கு பாதுகாவலர் கிடையாது. பொழுதுக்கும் அவங்க பின்னாலேயே நீங்க சுத்த முடியாது.
அவங்கள நல்ல வழி காட்டிக்கிட்டே இருக்க முடியாது. உங்க வேலை என்ன? உங்க வேலை தப்லீக், மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது உங்க வேலை. கேள்வி கணக்கு கேட்க வேண்டியது அது நம்முடைய வேலை. எல்லா பொருளையும் ஆட்டி படைக்கக்கூடியவன் நான் தான். துனியாவில் எப்படி நல்லவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறதோ அது மாதிரி தீயவர்கள் என்று ஒரு கூட்டம் உண்டு. சொர்க்கத்துக்குன்னு போறதுக்கு ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருப்பதை போல நரகத்துக்குன்னு ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தயார்படுத்தி தான் அல்லாஹ் வச்சிருக்கான். அதனால எல்லாரும் ஹிதாயத்து பெற்றவர்களாக மாறிவிட வேண்டும் அப்படின்னு சொன்னா it is impossible. அது நடக்காது. யார் நசீபுல என்னவோ அதுதான். ஒமா அன்த அலைஹிம் பிவக்கீல், நீங்க ஒன்றும் அவங்களுக்கு பாதுகாவலர் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுது ஃபீ மனாமிஹா. இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். பெரிய மரணம், பெரிய மரணம்ங்கிறது ஜனாதா தொழு வச்சு கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுறோம் பாருங்க, அதுதான் பெரிய மரணம். நம்மால் அனுப்பப்பட்ட மலக்குமார்கள் அவர்கள் மனிதர்களிடத்தில் வந்து அவனுடைய ரூஹை கைப்பற்றி கொண்டு அவங்க போயிடுவாங்க. இது பெரிய மரணம். சின்ன மரணம் ஒன்று, அது தூக்கத்துடைய நேரத்திலே ஏற்படக்கூடியது. அப்பையும் ரூஹு இருக்கின்றது, அது கைப்பற்றப்படுகின்றது அல்லாஹ் கிட்ட. அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ் ஹீன மௌத்திஹா வல்லதீ லம் தமுத் ஃபீ மனாமிஹா. தூங்கும் போதும் ஆத்மா இருக்கிறதே, ரூஹு, அது அல்லாஹ்வால் கைப்பற்றப்படுகிறது. இது அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான். இதே மாதிரி குர்ஆன்ல இன்னொரு ஆயத்து இருக்கு. وَهُوَ الَّذِي يَتَوَفَّاكُمْ بِاللَّيْلِ وَيَعْلَمُ مَا جَرَحْتُمْ بِالنَّهَارِ. அந்த அல்லாஹ் இருக்கிறானே, இரா காலங்களில் இரவு நேரங்களிலே உங்களை அவன் கைப்பற்றுகின்றான், உங்க ஆத்மாவை அவன் கைப்பற்றுகின்றான். அவன் பகலிலே நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதை அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். பிறகு பகல்ல அல்லாஹ் என்ன பண்றான், உங்களை எழுப்பி உட்கார வைக்கிறான். உங்களுக்கு எவ்வளவு காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த காலத்தை நீங்கள் பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் வாழ வைக்கின்றான். போ, வாழ்ந்துக்கோ அப்படி சொல்லி அல்லாஹ் தஆலா வாழ வைக்கின்றான். பிறகு உங்களுடைய நாளைக்கு அல்லாஹ் கிட்ட போவீங்க, அப்புறம் நீங்க செஞ்ச காரியங்களை பற்றி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அறிவிப்பான். உன்னை உலகத்துல வாழ வச்சேன், நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ண அப்படின்னு அல்லாஹ் அறிவிப்பான். எல்லா அடியார்களையும் அல்லாஹ் மிகைத்தவன், பாதுகாக்கக்கூடியவன். அந்த அல்லாஹ் மலக்குகளை அனுப்புகின்றான்.
உங்களுக்கு மரணத்தையும் ஏற்படுத்துகின்றான். அந்த மலக்குகள் வருகிறார்கள், ரூஹை கைப்பற்றி கொண்டு சென்று வருகிறார்கள். அந்த மலக்குகள் அதில் எந்த விதமான ஒரு குறையும் செய்ய மாட்டார்கள். யாருடைய ரூஹை கைப்பற்றுறதுலையாவது ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்திருக்குதா அப்படின்னு சொன்னா நோ மிஸ்டேக், மிஸ்டேக்கே கிடையாது. அவங்களுக்கு என்ன ஆர்டரோ அந்த ஆர்டர் அவங்க செஞ்சிருவாங்க. லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டார். என்ன கட்டளை, அவன் உசுரம் வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வந்து வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ரெண்டு ஆயத்து, இப்போ இந்த இதில் படித்த ஒரு ஆயத்து, எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு ஆயத்து சொன்னேன், அந்த ஆயத்து. இப்போ இந்த ரெண்டு ஆயத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ படித்த ஆயத்தில் வந்து முதல்ல அல்லாஹ் தாலா சிறு மரணத்தை பற்றி பேசி பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெரிய மரணத்தை பற்றி பேசினான். ஆனால் அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ் ஹீன மௌத்திஹா, இந்த ஆயத்தில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் பெரிய மரணத்தை பற்றி பேசி பிறகு சிறிய மரணத்தை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசி காட்டுகின்றார். அப்ப என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, ஒரிஜினல் மரணம் வருகிறதே அந்த மரணமாகிலும் சரி, நம்ம படுத்து தூங்கும் போது ஏற்படுகின்றதே சிறிய மரணம், அவ்வளவுதான், தூங்குனா எந்திரிச்சாதான் உறுதி, அந்த மரணமாகட்டும். இப்ப இந்த மரணங்களுடைய நேரத்தில் ஆத்மாக்கள் இருக்கிறது மலவுல் ஆலாவில ஒன்று சேருகின்றது. சஹீஹ் புகாரியில ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிலே ஒருவர் படுக்கைக்கு போனா, தூங்குவதற்காக வேண்டி போனா, அவர் தன்னுடைய கீழாடையை உள்ளே இருக்கிற பகுதி அது வந்து வெளியில தெரியாத மாதிரி கீழே கட்டி கொள்ளட்டும். லுங்கி போட்டுட்டு தூங்கணும் அப்படின்னு சொன்னா இப்போ லுங்கியில கீழே முடிச்சு போட்டுட்டு தூங்குறது. யாருக்கு தெரியும் அந்த தூக்கத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால கீழே முடிச்சு போட்டுட்டு தூங்கும். பிறகு இந்த துவா ஓதுங்க, பிஸ்மிக ரப்பி வதாத்து ஜம்பி, என் இறைவா உன் பெயர் கொண்டு நான் படுக்கிறேன், நான் என்னுடைய விழாவை வைக்கிறேன், நான் தூங்க போறேன். ஒபிக்க அர்ஃபாஉஹு, உன்னுடைய திருநாமத்தை கொண்டுதான் நான் எந்திரிக்கவும் போகிறேன். இன் அம்சத்த நஃப்ஸி, என்னுடைய உசுரை திருப்பி அனுப்பாம அங்கேயே நிறுத்திக்கிட்ட அப்படின்னு சொன்னா இறைவா ஃபர்ஹம்ஹா, கருணை காட்டு. வைன் அருசல்தஹா, என் உசுரை அங்கிருந்து நீ அனுப்பி விட்டுட்ட அப்படின்னு சொன்னா காலையில எந்திரிக்கிறதுக்கு ஃபஹஃபதுஹா, அந்த உசுரை காப்பாற்று. பிமா தஹஃபது பிஹி இபாதத்த சாலிஹ், உன்னுடைய சாலிஹான அடியார்களை நீ எப்படி காப்பாற்றுவியோ அந்த மாதிரி அந்த உசுரை காப்பாற்று அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் படுக்கைக்கு போகும்போது இந்த துவாவை ஓத சொன்னாங்க.
இந்த துவா ரொம்ப பெருசா இருக்குது அப்படின்னு தான் ஆளுகள் எல்லாம் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வஹியா அப்படின்ட்டு படுத்து தூங்கிடுறான். ஆனா இந்த துவா நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறான். பிஸ்மிக ரப்பி வலாத்து ஜன்பி வபிக அர்ஃபஉஹு இன் அம்சக்த நஃப்ஸி ஃபர்ஹம்ஹா வ இன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபஸ்ஹா பிமா தஹ்ஃபஸு பிஹி இபாதக ஸாலிஹீன். மரணமாக்கிக்கிட்டா நல்லது, இல்லா காட்டினா அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வஹியாவே பரவாயில்ல தான். சில முன்னோர்கள் சொல்லுகிறார்கள், இறந்து போனவர்களுடைய ஆத்மா அவர்கள் இறக்கும் போதும், உயிரோடு இருப்பவர்களுடைய ஆத்மா அவர்கள் தூங்கும் போதும் அது கைப்பற்றப்படுகிறது. அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ், அல்லாஹ் தாலா அந்த உயிர்களை அல்லாஹ் தாலா கைப்பற்றுகின்றான். பிறகு அது மலவுல் ஆலாவில் போயிட்டு அந்த ரூஹுகள் எல்லாம் ஒரு ரூஹு இன்னொரு ரூஹோட அது அறிமுகமாகி கொள்கிறது. பிறகு அல்லாஹ் தாலாவினுடைய நாட்டம் எப்படியோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெரிய மரணம் வந்தவர்களுடைய ஆத்மாவை ரூஹை அல்லாஹ் அங்கேயே தடுத்து வைத்துக் கொள்கிறான். அவ்வளோதான், நிப்பாட்டு அப்படின்னு அங்கே நிப்பாட்டிடுறான். மற்ற ஆளுகள் யாருக்கு இன்னும் வாழ்க்கை பாக்கியாக இருக்கிறதோ, துனியா எவனுக்கும் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்கல, யாரா இருந்தா தான் என்ன, நபியாக இருக்கட்டும், வலியாக இருக்கட்டும், தாபிகி, தப தாபிகி, குத்துபு, யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மரணம் ஒரு நாள் நிச்சயம். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஸய்யதா. மூடப்பட்ட கோட்டையிலே இருந்தாலும் எங்கே இருந்த போதிலும் மரணம் வந்தே தீரும் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுவார். ஸோ யாருடைய ரூஹு யாருக்கு வாழ்க்கை பாக்கியா இருக்குதோ, யுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா, அந்த தவணையை முடிக்கிறதுக்காக அந்த ஆத்மா மறுபடியும் அனுப்பப்படுகிறது. போ, போய் வாழ்ந்துட்டு வா, உன் தவணையை முடிச்சுட்டு வா அப்படின்னு. தவணை முடிஞ்சதுக்கு அப்புறம்னால ஒரு பயனும் இங்கே இருக்க முடியாது, எல்லாம் போய்தான் ஆகணும். இதுக்குள்ளார மனிதன் பண்ணக்கூடிய சேட்டைகள் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் காப்பாற்றும். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், இறந்து போனவர்களுடைய ஆத்மாவை அல்லாஹ் இங்கே தடுத்து வைத்துக் கொள்கிறான், உயிரோடு இருக்கக்கூடியவர்களுடைய ஆத்மாவை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். இந்த தடுப்பது அனுப்பி வைக்கிறது இதுல என்னைக்காவது மிஸ்டேக் ஆகிருக்குதா அப்படின்னு சொன்னா, டெய்லி தான் தூங்குறோம், என்னைக்காவது தூங்காம இருப்போமா? டெய்லி தூங்குறோம், காலையில் எந்திரிக்கிறோம். எவ்வளவோ பேர் மௌத்தா போயிட்டாங்க. இந்த ரூஹை அனுப்புறதுல தடுத்து வைப்பதுல ஏதாவது ஒரு அணு அளவுக்கு மிஸ்டேக் ஏதாவது ஆயிருக்கா அப்படின்னு சொன்னா ஒரு மிஸ்டேக்கும் ஆனது கிடையாது. ஸோ அல்லாஹ் தாலா இதையெல்லாம் சொல்லிவிட்டு எலே இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கக்கூடிய சமுதாயத்துக்கு இதுல பெரிய படிப்பினை இருக்கு, யோசிச்சு பாரு அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமித்தஹது மின் தூனில்லாஹி ஷுஃபஆ குல் அவலவ் கானூ லா யம்லிகூன ஷைஅன் வலா யஅகிலூன். இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா யாரு அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்கிறானோ அவன் புத்தி இல்லாதவன், அவனுக்கு அறிவு வேலை செய்ய மாட்டேங்குது, அவன் புத்தி மந்தமா போய் கிடக்கு, அவன் பெரிய அறிவாளின்னு துனியா சொல்லட்டும், பெரிய சயின்டிஸ்ட் அவர் மண்ணாங்கட்டி என்ன வேணா சொல்லிட்டு போ. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், படைச்ச ரப்ப உனக்கு அறிய முடியல அப்படின்னு சொன்னா நீ புத்தி இல்லாத பையனா. அக்கல்லோ ஷூர் சே ஆதி ஆதி அல்லாஹ் சே ஷிர்க் கர்த்தே. புத்தி இல்லாதவன் தான் அல்லாஹ்வுக்கு ஷிர்க்கு பண்ணுவான். இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை படைச்சது அல்லாஹ் தான் அப்படிங்கிறத புரியல அப்படின்னு சொன்னா அவனை என்னன்னு சொல்லி சொல்லும். அதை பற்றி அல்லாஹ் பேசுவான் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திக.